Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு பட்டாணி குருமா எப்படி பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் பட்டாணியை நைட்டே ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கேரட் ஒன்று கட் பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இப்போ குக்கரை எடுத்து நம்ம மூடி ஸ்டவ்வில் எடுத்து வேக வைக்கலாம். ஒரு ஆறு விசில் வாரது வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ அது அங்கேருந்து வேகட்டும். இப்போ வந்து ஒரு பாதி தேங்காய் நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு மாதிரி பூண்டு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூனு மல்லிப்பொடி எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகு பொடி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த நேரத்தில் வந்து நமக்கு பட்டாணி இப்போ வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அது பாத்திரம் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு சூடானதுக்கப்புறமா பொட்டுனதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் பட்டாணி, அதை எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலையும் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம கொதிக்க விடலாம். கொதித்ததுக்கப்புறமா இப்போ நமக்கு உப்பு தேவைன்னா இந்த சமயத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மல்லி இலை கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பரான குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு.